ஹலோ விவர்ஸ், காலை வணக்கம். இந்த தொட்டியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், மண் அதெல்லாம் குட்டியாச்சு. நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு வழியாகவே க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். க்ளீன் பண்ணதை காமிச்சிருக்கேன். நாளைக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக செட் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், பவளமல்லி எல்லாம் இந்த இடத்துல ஓரளவு செட் பண்ணிட்டேன். படி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு எப்படியாவது இந்த இடத்த ஃபுல் பண்ணிடணுங்கிற முடிவு. நம்ம இப்போ மாடிக்கு போவோம். மாடிக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல படி ஏறி வரும்போது இந்த இடத்துல அழகாக செட் பண்ணிட்டேன். ஏறி வந்து இந்த பக்கம் நின்று பார்க்கும்போது ரொம்ப அழகாக திவ்யமாக இருக்காங்க பாருங்கள். இந்த இடமே ஒரு என்ன ஒரு அழகாக இருக்குது. அதில் ஒரு வெண்டைக்காய் வேறு பாருங்களேன், எவ்வளோ நீளம் பாருங்கள். அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா, என்னோடய பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எனக்கு இந்த பாட்டு வாங்கிட்டு வந்த உடனே செடியை உடனே நட்டுறணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நான் பண்ணின தப்பை பாருங்கள். இதில் பாருங்கள், முந்தா நாள் பார்க்குறேன், என்னோடய தொட்டியில் ஒரு தொட்டிலையாவது தண்ணி தேங்கியிருக்கா இத்தனை மழையில். ஆனால் இந்த தொட்டியில் வந்து நிறைய தண்ணி மேலே வரைக்கும் கத்திரிக்காய் செடி வச்சுருந்தேன். பார்க்குறேன் மேலே வரைக்கும் தண்ணி, நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நேற்று தூக்கி எடுத்து பார்க்குறேன், ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி பாருங்கள். ஹோலே போடாமல் அவசரத்தில் இங்கே பாருங்களேன், ஒரு ஹோல் இருக்கா பாருங்கள். அப்படியே அவசரத்தில் கொண்டு வந்து இந்த அந்த அந்த இடத்துல வச்சுட்டேங்க. அப்புறம் அதை எடுத்து நான் மாற்றிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். மாற்றி கத்திரிக்காய் செடியை இதை பாருங்கள், அதே மாதிரி பாட்டில் நட்டிருக்கேன்னா. அப்புறம் இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப அழகான ரோஸை பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், என்ன ஒரு அழகான ரோஸு. ஆனால் எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் தர்றது என்னோடய மாடித்தோட்டம் அப்படின்னு சொல்லலாம். நேற்று நான் வீடியோ போடலை. அப்புறம் வந்து இருங்க காமிக்கிறேன். ஜாதி மல்லி செடியை பாருங்கள், அதில் என்ன ஒரு அழகாக இந்த வண்டு உக்காண்டு பாருங்க, எடுத்து தூக்கியோ பறக்கிறாங்க பறக்கிறாங்க, விரட்டியாச்சு. இந்த ஜாதி மல்லி செடியை ஒரு பெரிய பாட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை முடிஞ்சால் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஹோல் போட்டது பார்க்கலாம். சரியா, அதில் தான் இந்த ஜாதி மல்லி செடி. அப்புறம் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இந்த மல்லி, அப்புறம் வந்து இந்த அரளி, இதெல்லாம் பாருங்கள் எப்படி நிற்கிறேன். அப்புறம் அங்கே தெரிகிற அந்த சிகப்பரளி எல்லாத்தையும் பெரிய பாட்டு நான் 3 வாங்கியிருக்கேன். அதில் வைக்கலாம் அப்படிங்கிற முடிவு தான் எடுக்கணும். எடுத்து அதை 3 பாட்லேயும் அதை நட்ட உடனே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சரியா, ரொம்ப சந்தோஷமாக நான் என்ஜாய் பண்ணுறேன்.